Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது எடுத்து வந்த செய்தியை முழுமையாக கேள். உன் நிலையை எவராலும் மாற்ற முடியாது. தலையெழுத்துப்படியெல்லாம் நடக்கத்தான் செய்யும். நீ ஏன் இன்னும் எங்கே காத்திருக்கின்றாய்? எல்லாம் முடிந்து விட்டது. என் அன்பு குழந்தையே, நீ தயாராக வேண்டாமா? உடனடியாக நீ போக, நீ செல்ல வேண்டிய இடத்தை சொல்லத்தான் வந்தேன். தெளிவாக கேட்டுக்கொள். நீ இழந்த இடம் எது தெரியுமா? நீ இருக்க வேண்டிய இடம் எது தெரியுமா? எங்கும் இருக்க முடியாமல் இப்போது இந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்த காரியங்கள் சற்று யோசித்துப்பார். உன் வாழ்க்கையில் இப்பொழுது நீ நிற்கக்கூடிய இடம் உனக்கு சொந்தமானதா என்பது உனக்கு புரிய வரும். நீ நிற்க வேண்டிய இடம் வேறு ஒன்று. அந்த இடத்தில் சகல சௌபாக்கியங்களும் நிறைந்து சகல செல்வங்களோடும் நோய் நொடியற்ற வாழ்க்கையோடும் தீர்க்க சுமங்கலியாக நீ வாழும் நிலை உனக்கு அங்கே உண்டு. ஆனால் அந்த இடத்தை உன்னை தலையை பிடித்து வெளியே தள்ளி அந்த இடத்தை பூட்டி வைத்துவிட்டு உன்னை இந்த நிலைக்கு தள்ளிவிட்ட காரணமும் உன் தலையெழுத்து தான். என் அன்பு குழந்தையே, தலையெழுத்து மோசமாக இருந்தாலும் கர்மாவின் ஆட்டம் அதிகமானாலும் தான் எதிரிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும். எதிரிகளின் மூலமாக கர்மா தன் வேலையை முடித்து கொள்ளும். நீ எத்தனை பாடுபட வேண்டுமோ, எத்தனை கஷ்டப்பட வேண்டுமோ, பாவம் களையும் வரை உன்னை உனக்கு கொடுக்கும் கஷ்டங்களை வைத்து வேடிக்கை பார்க்கத்தான் செய்யும். இந்த கர்மாவிலிருந்தும் இந்த விதியினுடன் இருந்தும் யாரும் யாராலும் தப்பிக்க முடியாது. அதில் நீ மட்டும் விதிவிலக்கா என்ன? இல்லையே. கஷ்டம் கவலை என்று தலையில் கை வைத்து அமர்ந்துவிட்டால் மறு நிமிடம் வேலை யார் பார்ப்பார்? உன்னுடைய கடமைகளை மட்டும் செய்து கொண்டே இரு. நிலைகள் மாறும் என்ற நம்பிக்கை தான் ஒருவருக்குள்ளும் இருக்க வேண்டிய ஒன்று. இந்த நிலை மாறும். என் நிலை மாறி நான் என்னுடைய சொந்தமான நிலையை பெறுவேன். இது எனக்கு சொந்தமான நிலை அல்ல என்ற நம்பிக்கையை ஒவ்வொருத்தர் மனதிலும் வர வேண்டும். இல்லை, இப்படியே காலத்தோடு நான் இருந்து இருந்து விடுவேனா? உன் வாழ்க்கை மொத்தமும் என் வாழ்க்கை மொத்தமும் போய்விடுமோ? என்னுடைய எண்ணத்தின்படி என் வாழ்க்கை இருக்காதா? மற்றவர்கள் எண்ணத்தின்படிதான் என் வாழ்க்கை முடிந்து போகுமோ என்ற கவலை உனக்கு வேண்டாம். அவர்களும் மனிதர்கள்தான். அவர்களை இதுபோல் ஆட்டி வைப்பதும் உன் கர்மாதான் என்பதை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்மாவும் தலைவிதியும் விதித்து தோஷமும் என்று இது எல்லாம் இருந்தால்தான் ஆட்டி படைத்து கொண்டிருக்கும். அவர்களின் வாழ்க்கையை அப்படி ஆட்டி படைத்தது உன்னை எல்லாம் முடிந்து விட்டது. இனி நீ எந்த இடத்திற்கு நின்று தலையில் அடித்து கொண்டு அழ வேண்டாம். உன் வாழ்க்கையில் நிலை மாறிவிட்டது. மிகப்பெரிய மாற்றம் உனக்கு கிடைத்து விட்டது. நீ எங்கே நிற்க வேண்டும், எங்கே வாழ வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்ற கனவு கண்டு கொண்டிருந்தாயோ அந்த கனவு பலித்து விட்டது. அந்த கனவு இருந்த இடத்தை தேடி இப்போது நீ செல்லப் போகின்றாய். அதுதான் உன் சொந்த நிலை. இது கர்மாவோ விதியாகவோ எதிரிகளாகவோ என்ற எந்த தொல்லையும் இல்லாமல் நிம்மதியாக உன் வாழ்க்கையை ஓட்டப் போகின்றாய். இத்தனை நாள் இதையெல்லாம் அனுபவித்து விட்டாய் அல்லவா? நீ பார், நிரந்தரமாக அதை நீ எப்படி அனுபவிக்கப் போகிறாய் என்று பார். பலரும் வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கை மாறும். பலரும் வாயெடுத்து போகும் வண்ணம் உன் வாழ்க்கை மாறும். அடேங்கப்பா என்று தலை நிமிர்ந்து பார்க்க வைக்கும் உன்னை. என் குழந்தையே, இனி உனக்கு அந்த அழிவும் இல்லை, எந்த இழப்பும் இல்லை. நடக்கும் காரியம் அத்தனையும் லாபத்தில் முடியும். நீ கைத்தொட்ட காரியங்கள் நீ எப்படி நினைத்தாயோ அத்தனை சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும். தயாராக இரு. நீ அங்கே செல்ல உனக்கான இடம் தயாராகிவிட்டது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.